பெண்கள் சோர்வாக இருந்தாலும் எனக்கு ஓய்வு வேணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு ரொம்பவே தயங்குறாங்க. அது ஏன்? ஓய்வு வேணும் அப்படின்னு கேட்குறதுக்கே பெண்கள் எதற்கு கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறாங்க? இந்த வீடியோவில் இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். என் அன்பு சகோதரிகளுக்கு வணக்கம். நான் பிரியா. இதுதான் மனிதியின் குரல். தன்னுடைய குடும்பத்தார்கிட்ட பெண்கள் எனக்கு ஓய்வு வேணும் அப்படின்னு கேட்கும் பொழுதே அவங்களுடைய குரலில் ஒரு நடுக்கமோ ஒரு தயக்கமோ இருக்கத்தான் செய்யுது. ஆஃபீஸ்க்கு போகிற கணவராக இருந்தாலும் ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைகளாக இருந்தாலும் கூட அவங்களுக்கு வாரத்தில் வீக்கெண்ட் அப்படின்னு ஒரு லீவாவது கிடைக்கிது. ஆனால் குடும்பத்தை பார்த்துக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு நிச்சயமாக லீவே கிடையாது. இத்தனைக்கும் அவங்களுக்கு லீவ் இருக்கிற நாட்களில் தான் நமக்கு வேலைகள் அதிகமாகவே இருக்கும். இப்படி கடிகாரம் போல் ஓயாமல் ஓடிக்கிட்டே இருக்கும்பொழுது கடிகாரம் வந்து ஒரு மிஷின், அது ஓட தான் செய்யும். அதுவே வந்து ஒரு காலத்துக்கு மேலே பேட்ரி அப்படிங்கிறது மாற்றி தான் ஆகணும்ல. அந்த மாதிரி ஓடிட்டே இருக்கக்கூடிய பெண்கள், நம்ம ஒரு மனிதி, உயிர் உள்ள ஒரு மனிதி, அப்போது நமக்கு ஓய்வு அப்படிங்கிறது கட்டாயமாக வேணும். ஆனால் தொண்ணூறு சதவீத பெண்கள் ஓய்வு அப்படின்னு குடும்பத்தார்கிட்ட கேட்குறதுக்கே அச்சப்படுவாங்க. நம்மளை சோம்பேறி அப்படின்னு நினச்சிருவாங்களோ அப்படிங்கிற தயக்கம் அவங்களுக்குள்ள இருந்துக்கிட்டே இருக்கும். அதனாலேயே சோர்வாக இருந்தாலும் கூட அதை வெளிக்காட்டிக்காம அவங்க வேலையில் ஓடிட்டே இருப்பாங்க. இப்போ என்னால் வேலை செய்ய முடியல, உடல்நிலை சரியில்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் குடும்பத்தார் எங்கே இவங்களை ஏதாவது நினச்சிருவாங்களோ அப்படிங்கிறதுக்காகவே இதை எதையுமே வெளிக்காட்டிக்காமல் சைலண்ட்டாக அவங்களுக்குள்ளவே வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதுவே ஒரு பெரிய பேர்டனாக இருக்கும் அவங்களுக்கு. குடும்பத்தார்கள் ஒரு பக்கம் அப்படின்னா சமூகம் இன்னொரு பக்கம். சமூகம் பெண்களுக்காகவே பல விதிமுறைகளை அடுக்கி அடுக்கி வச்சிருக்கு. பொதுவாக பெண்கள் எந்த ரோலில் இருந்தாலும் கூட, அதாவது அம்மா, மனைவி, தங்கை, அக்கா, தோழி, இந்த மாதிரி எந்த ரோலில் பெண்கள் இருந்தாலும் அந்த இடத்துல பெண்கள் தான் அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படின்னு இந்த சமூகத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லப்பட்டிருக்கு. எல்லாருக்காகவும் பெண்கள் உழைக்கணும். ஆனால் பெண்களுக்கான ஓய்வு மட்டும் கிடைக்கிறதே இல்லை, அதை அவ கேட்டு வாங்குறதும் இல்லை. இவ்வளோ வேலைகளையும் வீட்டில் ஓடி ஓடி பம்பரம் மாதிரி சுற்றி செஞ்சு முடித்தாலும் கடைசியில் அவளுக்கு வரக்கூடிய பேர் என்ன அப்படின்னா, வீட்டில் சும்மா தானே இருக்க அப்படின்னு ஈஸியாக சொல்லிடுவாங்க. ஆனால் அதனுடைய ஆழமான வலி பெண்களுடைய மனசுக்கு தான் தெரியும். நான் இவ்வளோ வேலைகள் செய்கிறேன், வீட்டில் சும்மா இல்லை அப்படிங்கிறத கத்தி சொல்லணும் போல தோணும். ஆனால் அதை அவங்க வெளிக்காட்டிக்காமல் மனசுக்குள்ளேயே வச்சுருப்பாங்க. அது ஒரு நாள் பெரிய பர்டனாக அவங்களுக்கு சுமையாக மாறிடும். அப்படியும் மீறி உடல் சோர்வு அதிகமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அவளே தனக்கு சோர்வுக்கு ஓய்வு எடுத்துக்கிட்டாலும் கூட அவளை நல்லா கவனிச்சிக்கிறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. அது இன்னும் அவள் உடம்பை காட்டிலும் மனசை ரொம்ப சோர்வடைய வச்சிரும். இதனால் அவள் ரொம்ப மன அழுத்தத்துக்கு ஆள்பட்டு நம்மளை ரொம்ப வெறுமையாக, நம்மளுடைய வாழ்க்கையே வெறுமையாக உணர வச்சிரும்.
இந்த சொசைட்டி பெண்களுக்கு சொல்லி கொடுக்குற ஒரே விஷயம் அட்ஜஸ்ட் பண்ணிப்போமா அப்படிங்கிற ஒரே வார்த்தை மட்டும்தான். அது வந்து பெற்றோர்களாக இருந்தாலும், மாமியார் மாமனார்களாக இருந்தாலும், கணவராக இருந்தாலும், பிள்ளைகளாக இருந்தாலும் இது வார்த்தையை தான் சொல்லுவாங்க. அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்கம்மா அப்படின்னு சொல்லி ஈஸியாக சொல்லிடுவாங்க. ஆனால் அந்த அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற வார்த்தையில் இருக்க மிகப்பெரிய ஆழமான வலி அந்த பெண்களுடைய மனசுக்கு தான் தெரியும். ஒரு பெண்களுக்கு ரெஸ்ட்டு அப்படிங்கிறது சோம்பேறித்தனம் கிடையாது. அது அவளுக்கு அவளை கொடுத்துக்கக்கூடிய ஒரு ரீசார்ஜ் மாதிரி. ஒரு வீட்டில் எந்த பொருள் எங்கே இருக்குது அப்படிங்கிறது முதற்கொண்டு பெண்கள் தான் ஞாபகத்தில் வச்சுக்க வேண்டியிருக்கும். கணவர் எது கேட்டாலும் எடுத்து கொடுக்கணும், பிள்ளைங்களுக்கு தேவையானதை எடுத்து கொடுக்கணும், வீட்டை பார்த்துக்கணும், குழந்தைங்கள பார்த்துக்கணும், சமைக்கணும், துவைக்கணும், கழுவணும், இந்த மாதிரி எல்லா வேலைகளையும் ஆல்ரவுண்டராக பெண்கள் தான் பார்த்துட்ருக்காங்க. அதனாலேயே அவங்களுக்கு மனசுக்கும் உடம்புக்கும் ஸ்ட்ரெஸ்ஸு அந்த அதிகமாகவே இருக்குது. இதனால் நீங்கள் ஓய்வு கேட்கறதுக்கு எந்த தயக்கமும் படாமல் நீங்கள் தாராளமாக உங்கள் குடும்பத்தாரில் எனக்கு இன்றைய நாள் உடம்பு சரியில்லை, நான் இன்றைக்கி ஓய்வு எடுத்துக்க போகிறேன் அப்படிங்கிறத தாராளமாக எந்த ஒரு கில்ட்டினஸும் இல்லாமல் நீங்கள் வாய்ஸ் அவுட் பண்ணணும். உடல் சோர்வாக இருக்கிற நேரத்தில் உடம்புக்கு ரெஸ்ட்டு கொடுக்கல அப்படின்னா அந்த உடல் சோர்வு நம்ம மனசை ரொம்ப அதிக அளவில் சோர்வடைய வச்சிரும். அதுக்கப்புறம் என்ன நடக்கும்? எல்லா பெண்களும் சொல்கிற மாதிரி என்ன வாழ்க்கையோ இது அப்படிங்கிற எண்ணம் நமக்கும் தோண ஆரம்பிச்சிரும். நம்மளுடைய மைண்டுக்கும் பாடிக்கும் ஒரு பெஸ்ட்டு ரீசார்ஜாக இருக்கக்கூடியது ரெஸ்ட்டு. ஆனால் இந்த ஒரு விஷயத்தை நம்மளுடைய குடும்பத்தார்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். உங்கள் உடம்புக்கு ரெஸ்ட்டு தேவை, யாரும் எதுவும் நினைக்க மாட்டாங்க அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். பெண்கள் பொதுவாக என்ன நினச்சிக்கிறாங்க அப்படின்னா அவங்கள அவங்களே தாழ்மையாக தான் நினச்சிப்பாங்க. என்னால் இந்த குடும்பத்துக்கு எந்த ஒரு வருமானமும் இல்லை, நான் வீட்டோடவே இருக்கேன், எனக்கெல்லாம் ரெஸ்ட்டு தேவையா அப்படிங்கிற மாதிரி தனக்குத்தானே நினச்சிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் நினச்சிக்கிட்டு ஓடா ஓயாமல் தேயறதுனால தான் குடும்பத்தார்களும் உங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் ஒரு சந்தர்ப்பம் ஏற்படுத்தி கொடுக்கல அப்படின்னு தான் அர்த்தம். உங்களுடைய உடம்புக்கு நீங்களாக தேவையான ரெஸ்ட்டை கொடுக்கல அப்படின்னா உடம்பு தேஞ்சி தேஞ்சி அதுவாகவே தேவையான ரெஸ்ட்டை எடுக்க ஆரம்பிக்கும். அப்போது நமக்கு வலியோடு சேர்ந்து வேதனையும் தான் கிடைக்கும். அந்த மாதிரி நேரத்தில் நாலஞ்சு நாள் உடம்பு முடியல அப்படின்னு படுத்துட்டா நம்மளுடைய வீடும் நம்மளுடைய குடும்பமும் தலைகீழ மாறிடும். அதுவே இன்னும் நமக்கு ரொம்ப மன கஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உண்மையில் சொல்லணும் அப்படின்னா அந்த மாதிரி நேரத்தில் தான் குடும்பத்தார் உங்களை நிறையவே மிஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. நீங்கள் இந்த வீட்டில் எவ்வளோ பெரிய மெயின் ரோலாக இருக்கீங்க அப்படிங்கிறத உணரவும் ஆரம்பிப்பாங்க. ஆனால் அதுக்காக நம்ம உடம்பை நம்ம வருத்திக்க கூடாது. நம்மளுடைய உடம்புக்கும் மனசுக்கும் ஓய்வு எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி அதுக்கு ஈக்குவலான அளவு தான் உணவு. நம்ம வந்து நேர நேரத்துக்கு சாப்பிடணும். எல்லாரையும் நல்லபடியாக கவனிச்சுக்கிறது மட்டும் பெண்மை கிடையாது, நம்மளை நம்ம க கவனிச்சுக்கிறது தான் உண்மையான பெண்மை.
ஒரு குடும்பத்துக்கே இல்லத்தரசி தான் மெயின் பில்லர் அப்படின்னு சொல்கிறாங்க. அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் நம்ம நம்மளை எந்த அளவுக்கு கேரிங்காக கவனிச்சிக்கிறோம் அப்படின்னா எல்லாருடைய மனசுலேயும் ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் இருக்கும். கரெக்டுங்களா? காலையில் எழுந்து கோலம் போடுறதுல ஆரம்பித்து பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணுறது, லஞ்ச் ரெடி பண்ணுறது, பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறது, ஹஸ்பண்டை ஆஃபீஸ்க்கு அனுப்புறது, அதுக்கப்புறமா திரும்பி வந்து வீட்டுக்கு பார்த்தோம் அப்படின்னா வீடே தலைகீழ மாறி இருக்கும். முக்கியமாக கிச்சன். எடுத்த பொருள் எல்லாத்தையும் அந்தந்த இடத்துல வச்சுட்டு இருக்கிற பாத்திரங்கள் ஸ்டவ் எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு இதுக்கு அப்புறமா தான் நம்ம சாப்பிடணும் அப்படின்னு நினச்சோன்னா எவ்வளோ லேட் ஆகும் பாருங்கள். சொல்லப்போனால் அது காலை உணவுக்கும் மதிய உணவுக்கும் இடைப்பட்ட நேரமாக தான் இருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா மதிய உணவு சாப்பிடவே மாட்டீங்க. அதோட ஒரு மூணு நாலு மணி ஆயிரும். அதோட என்ன பண்ணுவீங்க, ஒரு காஃபி வச்சு குடிச்சிட்டு அதோட விட்டுருவீங்க. இந்த மாதிரி டைமிங்கை நீங்கள் ஃபாலோ பண்ணும்பொழுது ஒருவேளை உணவு அப்படிங்கிறதே ஸ்கிப் ஆகிரும். சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். நீங்கள் நல்லா இருந்தீங்க அப்படின்னா தான் உங்கள் குடும்பத்தார்களையும் நல்லா கவனிச்சிக்க முடியும். உங்கள் குழந்தைங்க எதிர்காலத்துக்கும் அதான் ரொம்ப நல்லது. நம்ம இருந்து கணவரையும் பிள்ளைகளையும் பார்த்துக்கிற மாதிரி வேறு யாராலையும் அந்த அளவுக்கு பக்குவமாக பார்த்துக்க முடியாது. அதனால் உங்கள் உடம்புக்கு தேவையான ரெஸ்ட்டை நீங்கள் தயங்காமல் கேட்டு எடுத்து ரெஸ்ட் எடுங்க. நீங்கள் ரெஸ்ட் எடுத்து ஆரோக்கியமாக இருந்தீங்க அப்படின்னா தான் உங்கள் குடும்பத்தையும் நீங்கள் கவனிச்சிக்க முடியும். இதுக்கப்புறம் ரெஸ்ட்டுங்கிறத ஒரு லக்ஸரியாக பார்க்காம ரெஸ்ட்டுங்கிறது உங்கள் உடம்புக்கு நீங்கள் தரக்கூடிய ரீசார்ஜாக பாருங்கள். நான் சொன்ன இந்த எல்லா விஷயங்களும் நம்ம ஒவ்வொரு பெண்களுக்கும் நடந்துட்டுருக்க விஷயம்தான். நம்ம எல்லாருமே இப்படி தான் வாழ்ந்துட்டுருக்கோம். நம்மளை நம்ம கொஞ்சம் மாற்றிக்கணும். இந்த சேனலில் நீங்கள் சொல்ல நினைக்கும் உங்களுடைய குரலாக இந்த மனிதியின் குரல் ஒலிச்சிக்கிட்டுருக்கு. நான் சொல்லக்கூடிய விஷயங்களும் கண்டென்ட்டும் என்னுடைய சேனலும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணிக்கிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சேனல் முழுக்க முழுக்க பெண்களுக்கான சேனல். இந்த வீடியோவுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா இதற்கு முன்னாடி போட்ட வீடியோவையும் கண்டிப்பாக பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.